அவர் எது செஞ்சாலும் சாட்சியோடு செய்வார். ஆமென். அவர் மூலியமா ஏதாவது நடந்தாலும் சாட்சியோடு நடக்கும். நான் பிறவி முடவன் ஒரு அலங்கார வாசலில் உட்காந்துருக்கிறான். அவருடைய சீஷர்கள் போகிறாங்க. பொண்ணு வெளியின் இடத்துல எழுந்து நட, உடனே நடந்துட்டான். நடந்து எழுந்து குதித்து நின்று எங்கே போனானா? தேவாலயத்துக்குள்ள. உடனே அவனை குறித்து என்ன வருது? கொஸ்டின் வருது, எப்படி இப்படி செய்யலாம்? உடனே அவனை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. நீங்கள் சிலுவையில் அடித்த இயேசுவே இவரை உயிரோடு எழுப்பினார், இவனுடைய கால்களை சரிப்படுத்தினார், இவனை சுகமாக்கினார், அவர் தான் இவனுக்கு சுகம் கொடுத்தவர். அல்லேலூயா. சொன்ன உடனே அங்கே இருக்கிற அதிகாரிகள் வாய்கள்லாம் அடைக்கப்பட்டுருச்சு. ஏன்னா சாட்சி முன்னாடி நிற்கிது. இத்தனை வருஷமா இத்தனை ஆண்டுகளா அவனை சப்பானியாவே பார்த்த ஒரு கூட்டம் இப்போ நின்று திடகாத்திரமா என்ன செய்யறான்? நிற்கிறான். சாட்சி எங்க முன்னாடி நிற்குது, யாராலும் எதிர்த்து பேச முடியாது. அல்லேலூயா. நீங்க உலகத்துக்கு சாட்சியா என்ன செய்யணும்? இருக்கணும். அதற்காக தான் கர்த்தர் நம்மை அழைத்தார். அதற்காக தான் அவர் சிலுவையிலே மரணித்தார். கர்த்தர் நல்லவர்.